கிராமோத்யோக் விகாஸ் யோஜனா பெண்கள் தொழில் முனைவோராக மாற விழிப்புணர்வு முகாம். காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் காதி கிராமோத்யோக் விகாஸ் யோஜனா குறித்த விழிப்புணர்வு முகாமை கோவையில் அவிநாசி சாலையில் உள்ள பீளமேடு சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரியில் கலையரங்கத்தில் நடத்தியது. இதில் காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணைய தலைவர் மனோஜ்குமார் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்வில் வெற்றிகரமாக செயல்பட்டுள்ள கைவினைஞர்களை அவர் நேரில் கௌரவித்தார். காதி மற்றும் கிராம தொழில்கள் தெற்கு மண்டல துணை தலைமை நிர்வாக அதிகாரி எல் எம் கே ரெட்டி மற்றும் மும்பை தலைமையகத்தின் துணைத் தலைவர் பி நல்லமுத்து ஆகியோர் திட்ட செயல்பாடுகள் குறித்தும் பெண்கள் இதில் செய்துள்ள சாதனைகள் குறித்தும் விளக்கினர். சுமார் ஐநூறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் கைவினைஞர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். இதில் தாங்கள் செய்திருந்த கைவினைப் பொருட்களை காட்சிப்படுத்தியும் இருந்தனர். மண்பாண்ட தொழில், தேன் உற்பத்தி, விவசாய உணவு பதப்படுத்துதல், அகர்பத்தி தயாரிப்பு, சாண எரிவாயு மற்றும் இயற்கை உர மேலாண்மை உள்ளிட்ட துறைகளில் தொழில் தொடங்க இலவச பயிற்சி மற்றும் உபகரணங்கள் வழங்கப்படுவதாகவும், தொழில் முனைவோராக விருப்பமுடையவர்கள் இது போன்றவைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என்றும் முகாம்கள் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்த விழிப்புணர்வு முகாம் கிராமப்புற பெண்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் நோக்கத்துடன் நடைபெறுகிறது. பங்கேற்பாளர்களுக்கு பத்து நாள் பயிற்சி அளிக்கப்பட்ட பின் தொழில் தொடக்கத்திற்கு தேவையான உபகரணங்களும் இலவசமாக வழங்கப்படும். இந்த விழிப்புணர்வு முகாம் முயற்சி மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது.
பனை பனை ஏரி மக்களுக்கும் நம்ம வந்து வந்து அடுத்தடுத்து இருக்கும். வா- அதாவது ஆட்டோமேட்டிக் அகர்பத்தி மேக்கிங் மிஷின் சொல்லுவோம்.
यहाँ का वस्त्र उद्योग और कारीगरों की कारीगरी।